டாடி, நான் எப்பவுமே ஏசப்பாக்காகவே வாழணும்னு நினைக்கிறேன். ஏசப்பாவோட பிள்ளையா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஏசப்பாவும் என்னை ஏற்றுக்கொண்டாங்கன்ற நிச்சயத்தோட நான் வாழ்றேன். ஆனா அவருக்குள்ள வாழும்போது எவ்வளவு பிரச்சனைகள், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரச்சனை வருது. ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை வருது. இப்படி ஒரு ஒரு நாளும் ஏகப்பட்ட பிரச்சனையை கடக்க வேண்டியதாவே இருக்கு. இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையா? பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையே கிடையாதா? இதுக்கு என்னதான் முடிவு? இதுக்கு ஏதாவது வசனம் இருக்கா டாடி என்கரேஜ் பண்றதுக்கு?
இதோ இருக்குதே, வாசிக்கிறேன் கேளு. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். சங்கீதம் 34:19.
ஆமென்.
Amen.
So இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நம்மளும் ஆண்டோட பிள்ளையா நம்ம வாழும்போது நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் நம்மளோட வாழ்க்கையில. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரச்சனையா இருக்கும், புதுசு புதுசா இருக்கும். நமக்கு வந்து ஓயவே ஓயாது. சில டைம் நிறைய பேர் நம்மளை பார்த்தே சொல்லுவாங்க, நீ ஆண்டவரை நம்புற, ஆனா உனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது? ஆண்டவரை நம்புறவங்களுக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த உலகம் நம்மளை பார்த்து சொல்லும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் ப்ளூரல் ஃபார்ம், நிறைய பிரச்சனை வரும் தான். ஆனா நமக்கு என்ன நம்பிக்கை ஆண்டவர் கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த எல்லா பிரச்சனையில இருந்தும் அவர் நம்மளை விடுவிப்பார். எல்லாத்தையும் நின்னு நம்ம கூடவே நின்னு நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா நீதிமான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அவரோட பிள்ளைகள்ன்ற கேட்டகரியில வந்துரும். நம்ம வந்து எதனால நீதிமான்? அப்பாவோட நீதியின் நிமித்தமா நம்மள அவருக்குள்ள நம்ம வாழும்போது நம்ம வந்து அவரின் நிமித்தமா நம்ம நீதிமான்களா வாழ்றோம். நம்மளால கிடையாது, நம்மளோட கிரியை நிமித்தமா கிடையாது, நம்மளோட எந்த ஒரு விஷயத்தை நிமித்தமாவும் நம்ம நீதிமான்கள் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா மட்டும்தான் நம்ம எல்லாருமே நீதிமான்கள். அப்ப அவங்களுக்கு வர்ற பிரச்சனை எல்லாத்தையும் யார் பாத்துக்க போறா அப்படின்னு சொன்னா நம்ம அப்பா தான் பாத்துக்க போறாரு. அவர் தான் நமக்கு அதுல இருந்து சொல்யூஷன் கொடுக்க போறாரு, நம்மளை விடுதலை ஆக்க போறாரு. என்ன மாதிரி சுச்சுவேஷன் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் நமக்கு ஆண்டவர் தர்ற ஆன்சர் அதுதான். நம்ம நிறைய நேரம் கேட்கலாம், ஆண்டவர் எனக்கே இவ்வளவு பிரச்சனை, நான் உங்களை நம்புறேனே, உங்களை மட்டுமே நான் இவ்வளவு நம்புறேன், உங்களை நேசிக்கிறேன், உங்களுக்காகவே நான் வாழ்றேனே ஆண்டவரே, ஆனா எனக்கே இவ்வளவு பிரச்சனை ஆண்டவரே வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் சோர்ந்து போகலாம். நிறைய கேள்விகளோட இருக்கலாம். பிரச்சனையை பார்க்கும்போது ஏகப்பட்ட கேள்விகள் நம்மளோட வாழ்க்கையில வந்துரும். அதுவும் இது போதாததுக்கு நமக்கு பிரச்சனைன்னு சொன்னா முதல்ல ஓடி வர்றது சாத்தானா தான் இருப்பான். ஏன்னா ஆண்டுக்கு பசி உண்டா இருக்கும் போது தூதர்கள் முதல்ல வரல, பிசாசுதான் முதல்ல ஓடி வந்தான். சோ அவன் வந்து நம்மளை இன்னும் தூண்டி விடுவான், நமக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கொடுப்பான், நமக்கு நிறைய கேள்விகள் கொடுப்பான், நிறைய டவுட்ஸ் கொடுப்பான். நம்ம காதுல வந்து அவன் நிறைய பேசுவான், ரொம்ப ஃபாஸ்டா அவன் தான் இருப்பான். சோ அந்த மாதிரி எல்லா சூழ்நிலையிலும் ஒரே பதில் தான், நீதிமான்களுக்கு வர்ற எல்லா துன்பத்துல இருந்தும் காப்பாத்த போறது, விடுதலையாக்க போறது நம்ம அப்பா தான். நம்ம கூடவே நின்னு நம்மளுக்கு அதெல்லாம் செஞ்சு கொடுக்க போறாரு அப்படிங்கிறதா இந்த வசனம். சோ உங்க லைஃப்லயும் நீங்க என்ன ஃபேஸ் பண்றீங்க அப்படிங்கிறது ஆண்டருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். நீங்க நம்மளுக்கு சில டைம் நமக்கு சுத்தி நடக்கிற பிரச்சனையே என்னன்றது தெரியாது. ஆனா அந்த மாதிரி எல்லா சூழ்நிலையிலயும் அப்பா நம்ம கூடவே நின்னு நம்மளை பாதுகாத்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார். God bless you.
God bless you.